அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வரலாற்றில் உங்களோடு சிவகலை. உலகத்தில் பேசுகிற மொழிகளில் மிகவும் தொன்மையான பழமையான மொழி தமிழ் மொழி தான். அது மட்டும் இல்லை, உலகத்தில் மனிதன் பேசின முதல் மொழியும் தமிழ் மொழி தான். அதற்கான ஆதாரம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் இந்தியாவில் நம்ம தமிழ்நாடு தான் பெரிய அளவில் இருந்துச்சுன்னு? ஆமாம், அதுக்கு ஆதாரம் குமரி நாடு. நம்ம மக்களில் எத்தனை பேருக்கு தெரியும் குமரி கண்டம்னு ஒரு கண்டம் இருந்துச்சுன்னு? இந்த கண்டத்தில் தான் முதன் முதலாக மனிதன் தோணுனான். அவன் பேசின மொழி தமிழ். அப்போது உலகத்தில் முதலாக பேசின மொழி தமிழ் தானே? இப்போ அந்த கண்டம் எங்கே, என்ன ஆச்சு, எப்படி அழிஞ்சிச்சு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா Sivakalai Vlog please subscribe and follow பண்ணிவிட்டு பாருங்கள். குமரி கண்டம் இது எங்கே இருந்துச்சு? இந்தியா, மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா இது மூணையும் இந்திய பெருங்கடலில் இணைச்சிருந்த நாடு தான் குமரிக்கண்டம். முப்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட ஆழி பேரலையால், அதாவது நூறடி உயரம் எழுந்த ஆழி பேரலையால் தான் இந்த கண்டம் கடலுக்குள்ளே மூழ்கிடுச்சுன்னு ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் அது இன்னும் நிரூபிக்கப்படலை. ஆனால் நம்முடைய தமிழர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் செல்வ வளங்களையும் நம்மளுடைய பண்பாடுகளையும் நிரூபிக்கக்கூடிய வகையில் நம்ம நாட்டில் நம்முடைய முன்னோர்கள் எழுதிய நூட்கள் பல உள்ளன. அதில் இந்த குமரி கண்டம் பற்றின எல்லா விவரங்களுமே நம்ம தமிழ் நூட்களில் இடம்பெற்றுள்ளன. சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, அகநானூறு ஆகிய நிறைய நூட்களில் குமரி கண்டத்தை பற்றின நிறைய விவரங்கள் நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் குமரி கண்டத்தில் வாழ்ந்த தமிழர்கள் கட்டடக்கலை மற்றும் அறிவு கூர்மையில் கை தேர்ந்தவர்களாக இருந்திருக்காங்க. அதுக்கு சான்றா பஞ்சபூதங்கள்னு நம்ம கொண்டாடப்படுற நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களை உருவாக்குனவங்களே ஆதி தமிழர்களான குமரி கண்டத்தில் வாழ்ந்த தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறும் இருக்குது. அந்த பஞ்சபூத ஸ்தலங்களை ஒரே நேர்கோட்டில், அதாவது ஒரே நேர்கோட்டில் வர்றது மாதிரி அந்த கோவில்களை அமைச்சதும் அவர்களுடைய அறிவு திறன்தான் அப்படிங்கிறதும் நம்ம இந்தியாவில் உள்ள பழம்பெரும் கட்டிடங்கள் இவர்களோட அறிவுத்திறனால் தான் உருவாக்கப்பட்டதுன்னு கூறப்படுது. இவங்களை பற்றி இன்னும் நம்ம இன்னும் நிறைய வீடியோவில் பார்ப்போம். குமரி கண்டம் பற்றிய வீடியோ நிறைய என்னோடய சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி என்னோடய Sivakalai Vlog YouTube, Instagram, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரையும் நன்றி.